ஒரு இசைக்கலைஞர் இதுவரை செலுத்திய மிகவும் காஸ்ட்லி ஆனா விவாகரத்து $150 மில்லியன் ஆகும். 25 வருட திருமணத்திற்குப் பிறகு Neil Diamond தனது மனைவி மார்சியா மர்ஃபிக்கு செலுத்த வேண்டிய தொகை இதுதான். இவர்கள் 1994ஆம் ஆண்டில் விவாகரத்து செய்ய முடிவு செய்தது. மேலும் $150 மில்லியன் அவர் மதிப்புள்ளவர் என நீல் கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்போது மார்சியா ஒரு முன்னாள் மாடல் மற்றும் நடிகை ஆவார். அவர் நீல் டயமண்டின் பல இசை வீடியோக்களிலும் நடித்தார். அவரது மிகவும் பிரபலமான பாடல்களில் ஒன்றான ஸ்வீட் கரோலின் பின்னணியில் அவர் இருந்தார். ஆனா அவர்களின் 25 வருட திருமண வாழ்க்கை மற்றும் அவர்களுக்கு 2 குழந்தைகள் ஒன்றாக இருந்தபோதிலும், நீல் அவளுக்கு குழந்தை ஆதரவிற்காக $550,000 மட்டுமே செலுத்தியதாக தெரிகிறது. ஆனா அவர் அவளுடைய விவாகரத்துக்கு செலுத்த வேண்டியிருந்தது. இது மொத்தம் $10 மில்லியன் அதிகமாக இருந்தது. ஒரு வருடம் கழித்து அவர்கள் இருவரும் தங்கள் விவாகரத்தை $275 மில்லியன் முடிவு செய்தார்கள்.